கன்னி பருவத்திலே அந்த 7 நாட்கள் உள்ளிட்ட ஏராளமான படங்களின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்ற பிரபல நடிகர் ராஜேஷ் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 75.
தமிழ் சினிமாவில் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மத்தியில் என்றைக்குமே பாராட்டுகளை பெற்ற நடிகர்களில் ஒருவர்தான் ராஜேஷ். நடித்த எந்த திரைப்படத்திலும் ஆக்ரோஷமாக தோன்றாமல் சாந்தமே வடிவாக அந்த கதாபாத்திரத்தை மக்கள் மனதில் நிற்க செய்வதே ராஜேஷின் பலம். ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தமான படங்களில் ஒன்றான அந்த 7 நாட்கள் திரைப்படம் கே. பாக்யராஜின் திரைக்கதை, வசனம் மற்றும் அவரது நடிப்பு பேசப்பட்டாலும் அதில் ராஜேஷின் கதாபாத்திரத்தையும் மக்கள் கொண்டாடினர். கதாநாயகனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர வேடங்களில் ஏராளமான படங்களில் நடித்த ராஜேஷ் சினிமாவில் மட்டுமல்ல சின்னத்திரை தொடர்களிலும் நடித்ததோடு ஜோதிடம், அரசியல், ஊக்கமளிக்கும் பேச்சாளராகவும் இருந்து வந்தார். கே. பாலச்சந்திரன் அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் அறிமுகமான ராஜேஷ் 50 ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் பயணித்தார். சுமார் 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் கடைசியாக விஜய் சேதுபதியின் மெரி கிறிஸ்துமஸ் படத்தில் நடித்திருந்தார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவு காரணமாக பாதிக்கப்பட்ட ராஜேஷ் இன்று காலை 8:15 மணியளவில் காலமானார். சென்னை ராமாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டுள்ள நிலையில் திரையுலகைச் சேர்ந்தவர்கள், ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.